அம்மா, என்னுடைய கவிதைகள் எல்லாம் ராமலிங்கம் அச்சிட போறாரு. அதுக்கு முன்பணமா இந்த 500 ரூபாயை கொடுத்திருக்கிறாரு.
ராஜா, தர்மம் தலை காக்கும்னு சொன்ன வார்த்தை வீண் போகல. இன்னைக்கு நூத்து கணக்குல சம்பாதிக்கிற நீ நாளைக்கு லட்சக்கணக்குல சம்பாதிக்க போற. இந்தாப்பா வச்சுக்கோ.
ஏமா திருப்பி கொடுக்குறீங்க? இது உங்ககிட்டயே இருக்கட்டும்.
ராஜா,
அம்மா, என்னையும் உங்க மகனா நினைங்க. நான் முத முதல்ல சம்பாதிச்ச பணத்தை கொடுத்து மகிழ். என்னை பெற்ற தாய் இல்லை. என் தந்தை எங்க இருக்கிறாரோ, என்ன ஆனாரோ அதுவும் தெரியும். இப்ப எனக்கு நீங்க தாம்மா தாயும் தந்தையும்.
ராஜா, ராஜா, சாப்பிடவாப்பா.
ஏம்மா, ஸ்டேஷன்ல உன்னை என்னையும் கண்டுபிடிக்க முடியாம செதிங்கிடத்தம் போட்டாரு. இவர் எப்படிதான் உலகத்தை பத்தி கவிதை எழுத போறாரோ?
பத்மா, துடுக்குத்தனத்தை விட மாட்டேன். அந்த பிள்ளை காதுல விழுந்தா என்ன நினைப்பா?
மாம்பழ கதுப்பினிலே, மல்லிகை சிரிப்பினிலே, வான வெளியே உயர் உயர் மோன வெளியே. சரியில்லை. பசியிலும் ஏழ்மையிலும் என் உள்ளத்தில் காவிரி போல் பொங்கிய கவிதை புனல் வாழ்வும் வசதியும் ஏற்பட்ட பிறகு வறண்டு விட்டது. சரி.
அம்மா, அம்மா, கவிஞரே, கவிஞரே,
என்ன கவிஞரா? நல்லா மாட்டிக்கிட்டியா? ஆண்களின் உதவி எப்பாவது தேவைப்படும் தெரியுதா? நான் இந்த இடத்த விட்டு நகர போறதில்லை, நீ மேல ஏறி வர முடியாது. ஆமா, இந்த பாரு, ஆண்கள் இல்லாத உலகத்திலே பெண்களினாலே என்ன பயன் அப்படின்னு பாடு. போனா போதுன்னு உன்னை மேலே ஏற்றி விடுறேன்.
வேணாம் வேணாம், நான் போறேன்.
ஆஹா, அப்ப வந்த வழியே இறங்கி போ.
முடியலையே.
அப்ப பாடு அந்த பாட்டு.
என்ன பெண்கள் இல்லாத உலகத்தில்
என்ன கதையை மாத்திர? ஆண்கள் இல்லாத உலகத்திலே. பாடு.
முடியாது முடியாது.
பின்ன போ.
ஆண்கள் இல்லாத உலகத்திலே பெண்களினாலே என்ன பயன்? போதுமா, கையை கொடுங்க.
அப்படி வா வழிக்கு. அரே,
ஏணி வழுக்குது கையை. இருங்க இருங்க, வரேன். மெதுவா மெதுவா மெதுவா.
பெண்கள் இல்லாத உலகத்திலே ஆண்களிகாலே என்ன பயன்?
குறும்புக்காரி.
இளம் பெண்ணிடம் ஒம்பு செய்த மோகன் என்பவரின் மூக்கு உடைந்தது. அடப்பாவி, உன் பல்ல இல்ல வடிச்சிருக்கணும்.
முதல்ல உன் வாயை அடக்கணும்.
ஆமாமா,
காலங்காத்தால ஆரம்பிச்சுட்டியா?
ஆமா.
பத்மா, ராத்திரி பூரா அந்த புள்ள கண்ணு விழிச்சு ஏதோ எழுதிக்கிட்டு இருந்தான்.
அப்படியா? எனக்கு தெரியாதே.
இன்னும் எழுந்திருக்கல போல இருக்கு. கொண்டு போய் காஃபி கொடுத்துட்டு வாமா.
காப்பியா? ஏமா அந்த புள்ளைய குடுக்குற, இந்த புள்ளைய சாப்பிட்டுறேனே.
சொல்ற ஏசா பேசுற?
கோச்சுக்காது, போய் குடுத்துட்டு வரேன். தனிமையிலே இனிமை காண முடியுமா? நள்ளிரவினிலே சூரியனும் தெரியும். அன்னை மடிமேலே ஆடும் சிலை போலே பூனை மல புன்னை மலசூழ பொங்கி வரும் காவேரி. திருவல்லிக்கேணி கம்பரே, ஒண்ணு சிரிங்க இல்ல தூங்குங்க, ரெண்டையும் சேர்த்து செய்யாதீங்க.
இல்ல பத்மா, நான் ஒரு கனா கண்டேன், அதை நினைச்சு சிரிச்சிருப்பேன்.
கனவா? கனவுல யார பாத்தீங்க?
வந்து கனாவில நான் ஒரு பாட்டு எழுத முயற்சி செய்யறேன்.
ஓஹோ,
கற்பனையே ஓடல, அங்க இங்கேயும் உலாத்திக்கிட்டே இருக்கிறேன்.
கனவுல கூட பாட்டு எழுத வரலையா? அப்புறம்
வந்து அப்போ எங்கிருந்தோ ஒரு மதுரமான கானம், பிரமாதமான பாட்டு.
எங்கிருந்து?
அதோ அந்த மாடி ஓரத்துல ஒரு ஏணி,
ஏணி மேலே,
ஏணி மேலே ஒரு உருவம். ஆஹா,
ரொம்ப அழகா இருந்திருக்குமே.
ஐயோ அதானே இல்ல, அந்த ஏணி மேலே ஒரு கருங்குரங்கு, அதுதான் பிரமாதமா பாடிக்கிட்டு இருக்கு.
என்ன பார்த்தா உங்களுக்கு கருங்குரங்கு மாதிரி இருக்குது.
ஏய் பத்மா, ஐயோ அவ்வளவு காப்பி மில்ல குடிச்சிட்டு போயிடுச்சு.
கற்ற நெஞ்சம் கலை மறந்தாலும் கண்கள் நின்று இமைப்பது மறந்தாலும் நட்டவத்தவர் உள்ளிருந்தோங்கும் நமசிவாயத்தை நான் மறவேன். நமசிவாயத்தை நான் மறவேன்.
அப்படின்னு என்ன மறந்துடுவீங்களாப்பா?
நல்ல விளையாட்டு பிள்ளைமா. உன்னை மறக்கிறதா இருந்தா நான் இவ்வளவு நாளா உயிரோடு இருந்திருக்க வேண்டாமே. ஆமா, என்ன ஆச்சரியமா இருக்கு, வழக்கம் போல ரெட்டை பின்னலை காணோம், பைஜாமாவை காணோம், அழகா குளிச்சுட்டு பூஜைக்கு வந்துட்டியே.
பாலு போச்சுது கத்தி வந்தது டும் டும் டும், ஜீன்ஸ் போச்சுது புடவை வந்தது டும் டும் டும், ஃபேஷன் போச்சுது பக்தி வந்தது டும் டும் டும். அத்தா
ராமலிங்கம் ராமலிங்கம்.
அத்தா, இந்த மாற்றத்துக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா?
என்னடா அது?
நம்ம கவிஞன் ராஜா. அதாவது மேல்நாட்டுல ஒரு பெரிய மேதாவி சொல்லியிருக்கான், 10,000 புஸ்தகம் சாதிக்க முடியாதத ஒரு புன்சிரிப்பு சாதிக்க முடியும்னு சொல்லியிருக்கான். அந்த புன்சிரிப்பு தான் நம்ம கவிஞன் ராஜாவின் புன்சிரிப்பு.
இன்னைக்கு காலையிலேயே ஆரம்பம் ஆயிட்டுதேப்பா.
சார், கவிதை தொகுப்புக்கு பாட்டுகள் எழுதியிருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா,
எங்க எங்க கொண்டு போய் பார்க்கலாம். டேய் கண்ணாடி கொடாங்க கொடுறாங்க.
தொடச்சு கொடுங்க.
இது பாருங்க.
ஓஹோ, தனிமையிலே இனிமை காண முடியுமா? ரொம்ப அருமையான கருத்து ராஜா.
என்ன பெரிய கருத்து? அவன் புத்தாலியா இருந்தானாக்கா இனிமே எங்க வேணா இருந்தாலும் அனுபவிச்சுட்டு போலாம். ஹாலிவுட்ல எப்படி தெரியுமா பாட்டு எழுதுறாங்க? She had a pimple.
சிம்பிளா
பருகு பருகு பருகு. I turn with my kiss. முத்தம் முத்தம் முத்தம். And it proved to be a dimple.
ஓஹோ,
கன்னத்திற்கு அழகான குழின்னா, அதாவது முத்தம் கொடுத்தே பருவ வந்து குழியாக்கி விட்டாங்க. என்ன பியூட்டிஃபுல் ரைமிங். டிம்பிள்னா டிம்பிள்னா எவ்வளவு சிம்பிளா முடியும்.
சும்மா இருக்கு மாமா. ஏன் மிஸ்டர் ராஜா, இந்த கவிதை தொகுப்புக்கு என்ன பெயர் வைக்க போறீங்க?
அதானே.
இந்த கவிதை தொகுப்புல நம்முடைய தமிழ்நாட்டின் ஜீவநதி காவிரியின் பெருமைகளை பற்றி எழுதியிருக்கிறேன். அதனால இதுக்கு ஆடிப்பெருக்குன்னு பெயர் வைக்கலாம்னு இருக்கிறேன்.
ஆடி பெருக்கு.
ஆம்,
ரொம்ப பொருத்தமான பேரப்பா ராஜா. காவேரி ஆற்று பெருக்கு போல உன்னுடைய வாழ்வு பெருகணும், பேர் பெருகணும், புகழ் பெருகணும். இதுக்கெல்லாம் அந்த ராமலிங்க அருள் செய்யணும். நான் உடனே இந்த கவிதை தொகுப்பு வெளிவரத்துக்கு வேண்டிய எல்லா ஏற்பாடு செய்யறேன்.
ரொம்ப நன்றிங்க.
டேய் டேய் டிஸ்கோக்கு, உன்னைத்தாண்டா நம்ம மேனேஜர்கிட்ட போய் சிச்சி சொன்னது செய்ய சுண்ணாம்பு.
என்ன அதான்? என்ன நான் ஒரு 500 வாங்கிட்டுமா?
இந்த கவிதை தொகுப்பு உடனே வெளிவரத்துக்கு வேண்டிய ஏற்பாடு செய்ய சொன்னேன்னு சொல்லு. இந்தா.
அவ்வளவுதானே அத்தான். என்னுடைய திறமை பத்தி இப்ப தெரியாது உங்களுக்கு. ஆடிப்பெருக்கு விற்பனைக்கு அப்புறம் தான் நான் யாருன்னு தெரியும். ஏய் ஹிந்து தினமணி சுதேசி மித்திரன் ஆனந்த விகடன் தினத்தந்தி குமுதம் ஆடிப்பெருக்கு.